Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் இருபத்தஞ்சாம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் எல்லாவற்றிலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு ஏற்படும். சுக்கிரனின் ஆதிக்கம் உங்களை பெரிய அளவுக்கு பேர் புகழை பெற வைக்கும். பல நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்களெல்லாம் டக்கு டக்குன்று முடிவுக்கு வரும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த ஒரு பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். நிம்மதியாக தூங்கக்கூடிய காலகட்டம் இன்றிலிருந்து ஆரம்பிக்கும். தொடர்ச்சியாக உத்தியோகத்திலோ தொழிலிலோ வியாபாரத்திலோ குடும்பத்திலோ ஏதோ ஒரு விஷயம் உங்களை சஞ்சலமாக இருந்த ஒரு அமைப்பு மாற்றும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பு ஏற்றம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்துக்கு, படிப்பு சார்ந்த விஷயத்திற்கு பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டக்கூடிய அமைப்பு சமூகத்தில் ஏற்படும். அது மிகப்பெரிய கௌரவத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பு ஏற்படும். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மாலை மணி ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை சந்திராஷ்டிரம் உட்படுகிறது என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். பெற்றோர் பெரியோர் விஷயத்தில் கோபம் வேண்டாம். பிள்ளைகளுடன் மனமிட்டு பேசக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அனுகூலங்கள் காணப்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அவர்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அது மனதாக மனதை விட்டு பேசி தீர்த்து கொள்வது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு பெரிய அளவுக்கு அனுகூலங்களை பெற்று தந்தாலும் இரவு ஏழு மணி நாற்பத்தாறு நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டிரம் காணப்படுகிறது. அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும். சிறிதளவு உணர்ச்சி வசம் பேசுவது கூட பெரிய அளவு சிக்கலையோ பெரிய அளவு கஷ்டத்தையோ பெரிய அளவு சங்கடத்தையோ ஏற்படுத்தி தரும். உத்தியோக மாத்திரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் எல்லாம் தீர்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக பொறுமையை காட்டி கொண்டு இருந்தால் போதும். தேக ஆரோக்கியத்தில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். வெளிவட்டாரம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், பணவரவில் அனுகூலம். குடும்பத்தில் மட்டும் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை காட்டுவது நன்மை தரும். காதலர்கள் விஷயத்தில் அதே கருத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். துணை அல்லது துணைவியாருடன் சிறிய வாக்குவாதங்கள் மொத்த நிம்மதியும் கெடுத்து விடலாம். திடீரென்று உறவு போர்வையிலே நட்பு போர்வையிலே வந்து உங்கள் குடும்பத்தை சிதைப்பதற்கு சிலர் முயற்சிகள் செய்வார்கள், கவனம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். ஆக மொத்தத்தில் நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றக்கூடிய நாள். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். படைப்பாளிகளுக்கு, கலைத்துறையினர்களுக்கெல்லாம் புது முயற்சி வெற்றி ஏற்படும். புது ஒப்பந்தங்கள் அனுகூலத்தை தரும். பெரிய கௌரவங்கள் ஏற்படக்கூடிய நாள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவதும் பயணங்களுக்கு தயாராகி கொள்வதும் நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. பிள்ளைகளுக்காக புது செலவுகளுக்கு தயாராகி கொள்வது நன்மை தரும். உங்கள் குழந்தைகளுக்கு செலவுகள் அதிகமாக இருப்பதுன்னு கோபப்படுவது எந்த விதத்தில் நியாயம்? தொழில் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி தருவதற்குண்டான சாத்தியக்கூறான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் முன்னேற்றம் காணப்படும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தி தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தை பெற்றுத்தரக்கூடிய நாள். தைரியமாக முன்னேற்றி செல்லக்கூடிய நாள். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் தீரும். உத்தியோகத்தில் அபிரிதமான ஏற்றம் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் காணப்பட்ட அந்த சிக்கல்கள் தீர்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் லாபத்தையும் பெற்றுத்தரும். நீண்ட நாட்களாக இருந்த மனக்கசப்பு தீரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய கௌரவத்தை பெற்றுத்தரக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். வார்த்தைகள் விஷயத்தில் மட்டும் சிறிது கவனமாக இருந்தால் மற்ற விஷயம் சாதகத்தை பெற்றுத்தரும். குரு பெயர்ச்சிக்கு முன்பாக தொழிலை மாற்ற வேண்டும் என்று நினைப்பவர்கள் செய்து கொள்வது நன்மை தரும். சுபகாரிய தடைகள் எல்லாம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்து கொள்வது நன்மை தரும். வீடு, நலம், கல்யாணம், புத்திர சந்தானம் எல்லாம் அனுகூலங்கள் டக்கு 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 என்று நடக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த இழுபறியான நிலைமைகள் படிப்படியாக நல்ல முன்னேற்றத்தை தரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். அதீத கவனமாக இருக்கக்கூடிய நாள். தேகாரோக்கியம், வாகனம், உத்தியோகம், தொழில், குடும்பம், மேலதிகாரிகள், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், மன அழுத்தம் சம்பந்தப்பட்ட விஷயம், குறிப்பாக உயரமான இடங்கள், நெருப்பு போன்ற இடங்களில், கனரக ஆயுதங்கள் இட இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் அதிக கவனமாக இருப்பது நன்மை தரும். தொழிற்சாலைகளில் மிக கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் இன்றைக்கு கும்பராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தம். பிள்ளைகளுக்காக செலவுகள் காணப்பட்டாலும் சந்தோஷ செலவு. குடும்பத்தில் டக்கு டக்கென்று சுபகாரியத்துண்டான அனுகூலங்கள் ஆரம்பிப்பது கண்கூடாக பார்க்கலாம். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். மேலதிகாரிகள் விஷயத்தில் இருந்த ஊழல்களையும் கண்டிப்பாக குறைத்து கொள்வது நன்மை. பணம் பைசல் செய்வதற்குண்டான முயற்சி வெற்றி ஏற்படுத்தி தரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.